இன்று தேர்தல் பிரச்சாரத்திற்காக நடிகர் விஜய் திருச்சி விமான நிலையம் வந்தார். அவரை வரவேற்க பெரும் கூட்டமாக அவருடைய ரசிகர்கள் திரண்டிருந்தனர். ஆனால் அந்த வரவேற்பு ஆர்ப்பாட்டம் விமான நிலையத்தின் ஒழுங்கை முற்றிலுமாக சிதறடித்தது. விமான நிலைய நுழைவு வாயில் முதல் உள்ளக பகுதி வரை கூட்ட நெரிசல் அதிகரித்த நிலையில் சிலர் தடுப்புச் சுவர் மற்றும் பாதுகாப்பு வளையங்களை தாண்டி ஓடிச் சென்று பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தினர். விமான நிலைய சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டதோடு பயணிகள் பலர் சிரமத்திற்கு உள்ளானதாகவும் கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் இதுவரை எந்த அரசியல் கட்சியையும் சேர்ந்த கூட்டங்கள் விமான நிலையத்தில் இவ்வாறு நடத்தப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் விஜய் கட்சியினர் கூட்டம் பாதுகாப்பையே கேள்விக்குறியாக்கும் வகையில் நடந்துள்ளது. விமான நிலைய நிர்வாகம் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் இது எதிர்பாராத சூழ்நிலை என அதிருப்தி தெரிவித்துள்ளனர். சிலர் காயமடைந்ததாகவும் விமான நிலைய உள்கட்டமைப்புகள் முற்றிலும் சேதம் ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதனால் பொதுமக்களின் பாதுகாப்பு மீறப்பட்டதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் விஜய் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படலாம் எனவும் விரைவில் கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படலாம் எனவும் வட்டாரங்கள் கூறுகிறது. மேலும் இவ்வாறான சம்பவத்தை தொடர்ந்து சிவில் விமான போக்குவரத்து பாதுகாப்புத்துறை விஜய்க்கு நோட்டீஸ் அனுப்ப தயாராகி வருவதாகவும் விமான நிலையத்தில் அரசியல் சார்ந்த கூட்டங்களை நடத்தக்கூடாது என கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. திருச்சி விமான நிலையத்தில் நடந்த இந்த சம்பவம் விஜயின் அரசியல் பயணத்திற்கு தொடக்கத்திலேயே சவாலாக அமைந்திருக்கிறது. ரசிகர்கள் ஒழுங்கை கடைபிடிக்காததால் கட்சி வளர்ச்சி எப்படி சாத்தியம் என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. பொது இடத்தில் கூட ஒழுங்கை கையாள தெரியாத நிலையில் மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்வது எப்படி சாத்தியம் என பொதுமக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். குறிப்பாக திருச்சி மக்கள் இப்போதே இவ்வளவு சீர்குலைப்பு நடந்தால் நாளை மாநில அளவில் அவர் எப்படி ஆட்சி நடத்தப் போகிறார் என்ற அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். விஜய் கட்சி மீது ஏற்பட்டுள்ள இந்த விமர்சனங்கள் வரவிருக்கும் தேர்தல் பிரச்சாரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பொதுமக்கள் நம்பிக்கையை இழக்காமல் இருக்க உடனடியாக நடவடிக்கை எடுத்து விளக்கமளிக்க வேண்டியது அவசியமாகிவிட்டது. இதே நிலை விமான நிலையத்தில் மீண்டும் நடந்தால் விஜய் விமானத்தில் பயணம் மேற்கொள்ள தடை விதிக்கவும் சட்டத்தில் இடம் இருப்பதாக மூத்த வழக்கறிஞர்கள் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
கொஞ்சம் காத்தோட விடுங்கப்பா.